ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் மார்கழி 8. நேற்று மறந்துட்டு டைட்டிலில் மார்கழி 8ன்னு வச்சுருந்தாங்க. அதனால தான் மறுபடியும் இன்றைக்கி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி 4:20 அப்படிங்கும்போது வெற்றிகரமாக எந்திரிச்சேங்க. ஆனால் கூடவே எங்கள் பாப்பாவும் எந்திரிச்சதுனால அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணி அப்படிங்கும்போது தான் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கோலமெல்லாம் போடும்போது மாகாளி அம்மன் அலங்கார பூஜை நடக்கிறது சத்தம் கேட்டுச்சுங்க. சரி ஓடி வந்து சரி நம்மளோட மாகாளி அம்மனை தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி முதல் வேலையாக மாகாளி அம்மனை தரிசிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வேர்க்கடலையும் அபிஷேகமும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே தீபமெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு மனநிறைவான ஒரு வழிபாடு தாங்க இன்றைக்கி. வெளியில் உள்ளுக்குள்ளே எல்லாமே சரவண பாபா கோலம் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால சரி முருகருக்கு வெற்றிலை தீபம் போற்றலாம் அப்படின்ட்டு வெற்றிலையும் வாங்கிட்டு வந்து வெற்றிலை தீபமும் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வேலுக்கும் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. பால் அபிஷேகம், மஞ்சள், அதுக்கப்புறம் தண்ணீர், 3 விதமான அபிஷேகம் செஞ்சுட்டு தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு பூவெல்லாம் போட்டுக்கிறேங்க. இன்றைக்கி மனநிறைவான ஒரு வழிபாடு. இந்த முருகரோட அருள் உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கணும். எல்லாத்தோட வாழ்க்கையிலும் நிம்மதியும் சந்தோஷமும் அன்பும் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பழம் நல்லாவே எல்லாமே பழுத்திருந்து சரி அதை ஃபுல் வீடியோ இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.